Tamil Nadu twenty four News செய்திகள் வாசிப்பது கீதா. மீஞ்சூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீதேவி முப்பாத்தம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி முப்பாத்தம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாக கலச பூஜைகளுடன் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கலச நீரானது கொண்டு செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கும் இருபது அடி உயரமுள்ள ஸ்ரீதேவி முப்பாத்தம்மன் சுவாமி சிலைக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு பின்னர் பக்தர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் குங்குமம் மஞ்சள் கயிறுடன் ஏக பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்டு அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இந்த ஏக பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட நமது முப்பாத்தம்மனுடைய திருவருள் இருக்கிற ஐம்பொன் நாணயத்தை பக்தவர்கள் வாங்கி சென்று உங்கள் வீட்டு பூஜை அறையிலோ அல்லது பீரோவிலோ நீங்கள் தொழில் செய்யும் தொழில் வளாகத்தில் வைத்து பூஜை வந்தால் சகல விதமான.
பக்தவதிகள் தங்கள் குழந்தைகளையும் நகைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நமது யாகசாலையில் யாக பூஜைகளை பூர்த்திக்கப்பட்ட மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறுடன் அனைத்து பக்தர்களும் வழங்கப்படுகிறது. அனைவரும் தவறாமல் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லா மேல மேல விடுங்க தம்பி, கடைசியா விடுங்க. அந்த ரோட்டு பக்கம் விடுங்க. யாரும் ஆங்க, கூட்டம் அதிகமா இருக்கிறது, நெரிசல்ல யாரும் மிந்தி செல்ல வேண்டாம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் பக்தர்கள் அங்கே நின்று தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்தில் செல்வர்கள் வரிசையாக நின்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் பக்தர்கள் முந்தி செல்ல வேண்டாம் கேட்டுக்கொள்கிறோம். போயிருமா, சைடு போயிருமா, தீர்த்தம் மேல வந்து சைடுல போயிருமா, சைடுல போயிருங்க, சைடுல போயிருங்க ஐயா. இப்பொழுது நம்முடைய அம்மா தள்ளாதீங்க. அனைவருக்கும் தீர்த்தம் வருவது ஏற்பாடு செய்யப்படுது. தீர்த்தம் மேல வந்து சைடு வந்துருமா, சைடு வந்துருங்க. விழா குழுவினர் காவல்துறைக்கும் விழா குழுவுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். டேபிள் தள்ளாதீங்கம்மா.